சூடா இருந்ததுனால லான்ல படுத்துட்டு இருந்த ரமேஷ் டக்குன்னு எழுந்திருச்சு சூரியனையே பார்த்தான். சூரியன் தகதகன்னு எரிஞ்சாரு. ரமேஷ்க்கு கோவம் வந்துருச்சு. எழுந்திருச்சு சத்தமா,
anamika, anamika, எங்க போன நீ?
அப்படின்னு சொன்னதும் டூத் பேஸ்டையும் பிரஷ்ஷையும் எடுத்துக்கிட்டு வேகமா ரமேஷ் கிட்ட ஓடி வந்து நின்னா. இந்தாங்க டூத் பேஸ்டும் பிரஷும்.
அதெல்லாம் சரி, கொஞ்சம் மேல பாரு.
அப்படின்னு சொன்னதும் anamika மேல நிமிர்ந்து பார்த்தா. சூரியன் சுட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ ரமேஷ் கோபமா,
ஹேய், பாத்தியா இல்லையா?
நல்லா பாத்தேங்க.
என்ன இருக்கு?
சூரியன் சுட்டெரிச்சிட்டு இருக்காரு.
இருக்குல்ல? இவ்ளோ வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, அதுல என்ன தூங்க விட்டுக்கிட்டு இருக்க? என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? என்ன நினைச்சு உனக்கு கவலையும் இல்ல, காதலும் இல்ல. உன்ன இரு, உன்னை இப்படி இல்ல.
அப்படின்னு ஆக்ரோஷமா anamikaவ அடிக்கிறதுக்கு அங்கேயும் இங்கேயும் எதையோ தேடிட்டு இருந்தான். ரமேஷுக்கு அவளை அடிக்கிறதுக்கு எதுவுமே கிடைக்கல.
முன் ஜாக்கிரதையா எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கியா உன்ன?
அப்படின்னு ரமேஷ் anamikaவோட கன்னத்துல பலார் பலார்னு அரைஞ்சிட்டே இருந்தான். அவனோட கை அச்சு anamika கன்னத்துல பதிஞ்சுது. மாமியார் சாரதா, மாமனார் பிரசாத் ரெண்டு பேரும் வாசல்ல நின்னுக்கிட்டு கோவமா இருந்த ரமேஷ பாத்துக்கிட்டு இருந்தாங்க. anamikaவ பார்த்தா பரிதாபமா இருந்ததே தவிர அவங்க போய் அதை தடுக்கவே இல்ல. என்னங்க, மருமக இப்படி கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியலங்க. நீங்க போய் ஏதாவது பண்ணுங்க.
என்ன சொல்ல சொல்ற சாரதா? ரமேஷ் கிட்ட போயி இங்க கேளுடா, இவ உன் மனைவி, அவள நீ இப்படி அடிக்க கூடாது, நீ குடிக்கவும் கூடாது, மனைவிங்கிறவ உனக்கு தெய்வம் மாதிரின்னு சொன்னாக்கா அவன் கேப்பானா?
அதுக்கு அவன் ஒரு குடிகார பையன், அவனுக்கு என்ன சொன்னாலும் உரைக்காது. அதுக்காக இவனை இப்படியே குடிடா பொண்டாட்டிய அடிடான்னு சொல்லி விட்டோம்னா நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஒரு அப்பா அம்மாவா அதை தடுக்கணும்ல.
வீட்டு பொறுப்புல நீ இருக்கும்போது அவன் பண்ண அட்டகாசங்களையெல்லாம் மறந்துட்டியா சாரதா?
நான் எப்படிங்க மறப்பேன்? அவன் பண்ண அட்டகாசங்களையும் அடியையும் உதையையும் மறப்பேனா? இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். நமக்கு கெட்ட காலம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
இங்க பாருமா, என்ன ஆனாலும் குடிக்கிறதுக்கு காசு கொடுமான்னு உன்னை ஒரு நாள் ரூம்ல கட்டி போட்டு பெல்ட்டால அடிச்சதை என்னால மறக்க முடியாது.
என்னாலையும் முடியாதுங்க. உங்ககிட்டயும் ஒரு நாள் பணம் கேட்டு அதே பெல்ட்டால வீட்டை சுத்தி ஓட விட்டு பெல்ட்டால அடிச்சத மறக்க முடியுமா அப்படின்னு இதுக்கு முன்னாடி ரமேஷ் குடிக்கு அடிமையாகி இருக்கும்போது வீட்ல பண்ண அட்டகாசங்களை பத்தி பேசுனாங்க. ஒரு நாள் ரமேஷோட அம்மா சாரதாவ அவன் ஒரு ரூம்ல அடைச்சு வச்சான். அவன் கையில பெல்ட் இருந்தது. சாரதா ரமேஷையும் ரமேஷ் கையில இருந்த பெல்ட்டையும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வேண்டாண்டா, அந்த பெல்ட்டால அம்மாவை அடிச்சா செத்து போயிடுவேன், அடிக்காதடா கண்ணா.
குடிக்கிறதுக்கு மரியாதையா எனக்கு பணத்தை கொடு. கொடுத்துட்ட உன்னை நான் பூக்குள்ள வச்சு பாதுகாப்பேன், இல்ல என் சுயரூபத்தை காமிப்பேன்.
குடிக்கிறதுக்கு நீ கேக்கும் போதெல்லாம் பணத்தை கொடுத்தா கடைசில நானும் உங்க அப்பாவும் அந்த பூவை தான்ப்பா விக்கணும் அப்படின்னு அம்மா சாரதா சொன்னதும் ரமேஷோட கோபம் இன்னும் அதிகமாச்சு.
அப்படின்னா இன்னைக்கு உனக்கு பூசை இருக்குமா? சொல்லுமா, குடிக்க பணம் தரியா இல்ல என் கையால சாகுறியா?
கொன்னுடுறா. எங்க கண்ணு எதிர்க்க குடிச்சு குடிச்சு நீ சாகறத பாக்கறத விட உன் கையால நாங்க செத்துறோம். முடியாதுடா, பணம் தர முடியாது.
அம்மா, நான் சொல்றத கேளு. அம்மா ஆச்சேன்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையோட பேசிக்கிட்டு இருக்கேன். என் பொறுமைய மட்டும் நான் இழந்தேன் நிஜமாவே அடிச்சிருவேன்.
இது ஒன்னதான் நான் இன்னைக்கு வரைக்கும் கேக்கலடா அப்படின்னு சொன்னதும் ரமேஷோட கோபம் அதிகரிச்சிடுச்சு. அந்த கோபத்தோட,
குடிக்கிறதுக்கு பணம் குடுக்கலன்னு வை, அம்மா மட்டும் இல்ல யாரா இருந்தாலும் அடிப்பேன். எப்படி வேணா அடிப்பேன், எங்க வேணா அடிப்பேன். பணத்தை குடு.
நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அவ்வளவுதான், பெல்ட்டால கோபத்தோட சாரதாவ அடி அடின்னு அடிச்சான். சாரதா கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. வேண்டாம்பா, வேண்டாண்டா கண்ணா, அம்மாக்கு அடி தாங்க முடியல, விட்டுடுறா.
தாங்க முடியலன்னா பணத்தை குடு, அப்பா அடிக்காம நிக்கறேன்.
நான் தரமாட்டேன். என் கண்ணு முன்னாடியே என் புள்ள குடிச்சு குடிச்சு சாகறதையும் பாழாகறதையும் நான் பார்க்க மாட்டேன்.
அப்படின்னா நீ உண்மையிலேயே இன்னைக்கு சாவு
அப்படின்னு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம கோபத்தோட அவங்க அம்மாவை அடிச்சுக்கிட்டு இருந்தான். சாரதா கவலையோட கண்ணீர் விட்டுக்கிட்டு வேதனையோட அந்த அடிய வாங்கிட்டு இருந்தாங்க. எவ்ளோ கெஞ்சனாலும் இவன் கேட்க போறது கிடையாது. பணத்தை வாங்காம இங்கிருந்து இவன் நகர போறதும் இல்ல. ஆனாலும் சரி, செத்தாலும் பணம் தரமாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அப்ப ரமேஷ் பெல்ட்டால அடிச்சு அடிச்சு களைச்சு போயிட்டான். அப்ப அவன் சாரதா கழுத்துல இருந்த தாலிய பார்த்தான்.
அம்மா, நான் இவ்ளோ அடி அடிச்சும் எனக்கு நீ பணம் தரலல, இப்ப தருவ பாரு. நீ பணத்தை தரப்போறியா இல்ல உன் தாலிய புடுங்கிட்டு போவா
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சாரதாக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. அப்போ அதே கோபத்தோட ரமேஷ பலார்னு அரைஞ்சாங்க. அப்போ ரமேஷ் மயக்கம் அடைஞ்ச மாதிரி கீழே போய் விழுந்துட்டான். சாரதா கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அந்த ரூமை விட்டு வெளியில வந்தாங்க. பெல்ட்டால அடிச்ச காயங்களோட வலி தாங்க முடியாம சோஃபால வந்து உட்கார்ந்தாங்க. anamika அப்பதான் வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வந்தா. காயங்களோட இருந்த மாமியார் சாரதாவை பார்த்தா. கவலையோட கண்ணீர் விட்டா. என்ன ஆச்சு அத்தை? உன் குடிகார புருஷன் எனக்கு கொடுத்த வெகுமதிமா. நான் தான் வெளியில போறேன்னு சொன்னல, கொஞ்சம் மறைஞ்சு இருந்தா என்னவாம்? எத்தனை தடவை கூப்பிட்டாலும் ரூமை விட்டு வராதீங்கன்னு சொன்னல்ல, ஏன் அத்தை நீங்க கேக்கல? நீ சொன்னபடி தாண்டிமா நானும் கேட்டேன். ரூமுக்குள்ள போய் கதவையும் சாத்திக்கிட்டேன். கொஞ்ச நேரம் போனதும் அம்மான்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு எனக்கு. புள்ள கீழே விழுந்துட்டான்னு நினைச்சு அவசரமா வந்தேன். வந்ததுக்கு உடம்பு பூரா எனக்கு பரிசு கொடுத்துருக்கான். இங்கேயே உட்காந்துருங்க அத்தை, வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து anamika போயிட்டான். சரியா அந்த நேரத்துல பிசினஸ் வேலையா வெளிய போயிருந்த பிரசாத் வீட்டுக்குள்ள வந்து சாரதா நிலைமைய பார்த்ததும் பயங்கரமான கோவம் பட்டாரு.
இன்னைக்கு நான் அவன விடப் போறது இல்ல. எங்க சாரதா இருக்கான் அந்த குடிகார நாயி?
அப்படின்னு சொன்னதும் சாரதா அவன் எங்க இருக்கன்னு சொன்னாங்க. பிரசாத் ரமேஷ் இருந்த ரூமுக்கு வந்தாரு. ரமேஷ் ஏற்கனவே எழுந்திருச்சு கையில பெல்ட்டோட நின்னுக்கிட்டு இருந்தான். அப்பா பிரசாத பார்த்தான்.
வந்துட்டியாப்பா? குடிக்கிறதுக்கு அம்மா கிட்ட பணம் கேட்டா அது தரல. நீயாவது குடு. குடுக்க போறியா? என் பெல்ட்டால நீயும் அடி வாங்குறியா? பெல்ட் எதுக்குடாப்பா? உனக்கு எவ்ளோ பணம் வேணும்னு கேளு. அப்படியா, பரவாயில்லையே, அவ்ளோ நல்லவனாப்பா நீ. தரேன்டா, ஆனா இப்போதைக்கு என் கையில இல்ல. ரூம்ல அலமாரியில இருக்கு. போய் எடுத்துட்டு வரேன், நீ இங்கேயே இரு. நான் உன்ன நம்ப மாட்டேன்பா. நானும் உன் பின்னாடியே வரேன்.
அப்படின்னு சொல்லி பிரசாத் அங்கிருந்து வீட்டை சுத்தி ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அத பார்த்து ரமேஷ் கூட பிரசாத துரத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சான். ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை சுத்தி சுத்தி ஓடி வந்தாங்க. anamika சுடுதண்ணிய கொண்டு வந்து சாரதாவுக்கு ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருந்தா. என்ன மன்னிச்சிருடிமா. என்ன ஆச்சு அத்தை, ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் உன்னை பத்தி தப்பா புரிஞ்சு வச்சிட்டு இருந்தம்மா. நீ ஆனா ஒரு நாளும் அப்படி நடந்துக்கல. என்ன அம்மா மாதிரியும் அவரை அப்பா மாதிரியும் பாத்துக்கிட்டு இருக்க. அத்தை, பணம் இல்லாம நான் ஏழையா இருக்கலாம் அத்தை, பாசம் இல்லாம இல்ல. புரியுதுடிமா அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ரமேஷும் பிரசாதும் வீட்டை சுத்தி சுத்தி ஓடி வந்துகிட்டு இருந்தாங்க. ரமேஷ் களைச்சு நின்னு போயிட்டான். ஒரு நாள் சாரதா, பிரசாத், anamika மூணு பேரும் சேர்ந்து, அத்த, நம்ம திட்டம் போட்ட மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடலாம். ஆனாலும் அவருக்கு புத்தி வர போறதில்ல அப்படின்னு மூணு பேரும் சேர்ந்து ரமேஷ் மாறணும் அப்படிங்கறதுக்காக வீட்டையே காலி பண்ணிட்டு போனாங்க. நாட்கள் செல்ல செல்ல ரமேஷ் வீட்ல இருந்து ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போய் வித்து வித்து குடிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள்ல ரமேஷுக்கு விக்கிறதுக்கு வீட்ல ஒன்னும் கிடைக்கல. வெளியில யார்கிட்ட கேட்டாலும் அவங்க பணம் கொடுக்கறதில்ல. அதனால வீட்லயே பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டே இருந்தான்.
அம்மா, அம்மா
அப்படின்னு அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு இருந்தான். அப்ப அவங்க அம்மா சோஃபால உட்காந்துக்கிட்டு, டே தம்பி ரமேஷா, குடிக்கிறத நிறுத்துடா, அம்மா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க மறைஞ்சிருவாங்க.
அப்பா, அப்பா
அப்படின்னு சொன்னதும் பிரசாத் இன்னொரு பக்கம் தோன்றினாரு.
டேய் ரமேஷா, உனக்கு நாங்க வேணும்னா நீ குடிய இன்னையோட விட்டுடணும்டா.
அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு.
anamika, நீ எங்க இருக்க? எனக்காக வா anamika.
அப்படின்னு ரமேஷ் கூப்பிட்ட உடனேயே anamika சாரதா பிரசாத் மாதிரி ஒரு இடத்துல தானா பிரத்யக்ஷயானா. சிரிச்சுக்கிட்டே, உங்களை விட்டுட்டு நாங்க எல்லாம் எங்க போப் போறோங்க? ஆனா ஒண்ணு.
புரிஞ்சிருச்சு anamika, புரிஞ்சிருச்சு. நான் குடிக்கிறத நிப்பாட்டணும். விட்டுடுறேன் anamika, கண்டிப்பா விட்டுடுறேன். எனக்கு நீங்க எல்லாரும் வேணும். நீங்க இல்லாம என்னால இங்க தனியா இருக்க முடியல. உங்களுக்காக, உனக்காக நான் குடிக்கிறத விட்டுடுறேம்மா.
அப்போ சாரதா, பிரசாத், anamika மூணு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. கொஞ்ச நாள்லயே ரமேஷ் குடிக்கிறத மறந்து திருந்தி வாழ்ந்து வந்துகிட்டு இருந்தான். அத பார்த்து வீட்ல உள்ள எல்லாரும் ரொம்ப நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். நல்ல வெயில்ல கால்ல செருப்பு கூட இல்லாம பவ்யாவும் ஹரிஷும் ஓடி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பின்னாடி குழந்தைங்கள புடிக்கிறதுக்காக சாரதாவும் ஓடி வந்துட்டு இருந்தாங்க. ஏ பசங்களா நில்லுங்க, வெயில் என்னமா காயுது, கால்ல செருப்பு கூட இல்ல. சொல்ற பேச்ச கேளுங்கடா, திருப்பி வந்துருங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்டா. நாங்க வீட்டுக்கு வரமாட்டோம், அம்மா கிட்ட தான் போவோம், அம்மா கிட்ட தான் இருப்போம். கோயில் பக்கத்துல அம்மா இருக்க மாட்டாடா பையா, வெயில்ல பழைய கொடைய வச்சுக்கிட்டு பூ வித்துக்கிட்டு இருப்பாடா. சொல்றத கேளுங்கடா, திரும்பி வாங்கடா, வீட்டுக்கு போகலாம். இருட்டுனதுக்கு அப்புறமா அம்மா எப்படியும் வீட்டுக்கு வருவாள்ல, அப்ப பேசிக்கலாம்டா. ராத்திரி அம்மா வரும்போது நாங்க தூங்கிட்டு இருப்போம். ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடும். காலையில அம்மா போகும்போது நாங்க தூங்கிட்டு இருப்போம், பேசவே முடியாது. உன்னோட சேர்ந்து அந்த வீட்ல ஒரே சூடா இருக்கு. ஏதோ ஒண்ணு சாப்பிட தருவ, அது நல்லாவும் இருக்காது. வெளியில விளையாட வரலான்னு பார்த்தா சூடா இருக்கு. சரி உக்காந்து டிவி பார்க்கலான்னு பார்த்தாலும் கரண்ட் போயிடுது. எதை தொட்டாலும் சூடா இருக்கு. ஆமா பாட்டி, எதை தொட்டாலும் சூடா இருக்கு. எங்க அம்மா கிட்டயே போறோம் அப்படின்னு சொல்லி கோயில் பக்கத்துல பூ வித்துக்கிட்டு இருக்க ஏழை மருமக anamika கிட்ட ஹரிஷும் பவ்யாவும் ஓடி வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்து anamika ஷாக்கிங்கா நின்னுக்கிட்டு இருந்தா. மாமியார் சாரதா பொறுமையா அங்க வந்து சேர்ந்தாங்க. ஐயோ அத்தை, என்னாச்சு? முதல்ல குழந்தைங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து நிக்கிறாங்க, இப்ப என்னமோ நீங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்கீங்களே. ஒருவேளை ஏதாவது வெறி நாய் மேல நீங்க கல் எடுத்து அடிச்சிட்டீங்களா? இல்லனா உங்க எல்லாரையும் எரும மாடு ஏதாச்சும் துரத்திக்கிட்டு இருக்கா? என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அத்தை. என்ன கேக்காதடிமா, உன் பசங்க இருக்குங்களே அதுங்கள கேளுமா, எதுக்கு இப்படி ஓடி வந்தோன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்பதான் உனக்கு விஷயம் புரியும். என்ன ஆச்சு பசங்களா? எதுக்காக வீட்ல இருந்து இங்க வரைக்கும் இப்படி ஓடி வந்திருக்கீங்க? வீடு ஒரே சூடா இருக்கு, எங்க கால வச்சாலும் சுடுதும்மா. எங்களால வீட்டுக்குள்ள இருக்கவே முடியாதும்மா. அதனால சாயந்தரம் வரைக்கும் நாங்க கோயில்லயே இருப்போம். சாயந்தரம் உன்னோட வீட்டுக்கு வரோம். வெளியில வெயில் இன்னும் அதிகமா இருக்குமேடா. என் பேச்சு கேட்டு வீட்டுக்கு போங்க. வீட்லயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருங்கடா. குழந்தைங்க வீட்ல இருக்கணும்னா இதுங்களுக்கு கூலர் வேணுமா? கூலர்.
ஆமாம்மா, எங்களுக்கு கூலர் வேணும். கூலர் வாங்கி தரேன்னு சொல்லுங்க, அப்பதான் வீட்டுக்கு போவோம். இல்லன்னா உங்களோட சேர்ந்து கோயில்ல தான் இருப்போம். கூலர் வாங்குற அளவுக்கெல்லாம் நம்ம கிட்ட பைசா இல்லையேடா. நான் சொல்றத கேட்டு வீட்டுக்கு போங்க. அது இல்லம்மா, கூலர் கடைக்கு போய் பாக்கறதுக்கு முன்னாடியே அத வாங்குறதுக்கு நம்ம கிட்ட பைசா இல்லன்னு எப்படிம்மா சொல்றீங்க? அப்படி சொல்லிட்டா நாங்க கூலர் கேட்க மாட்டோம்னு நீங்க இப்படி சொல்றீங்கல்ல? பசங்களா, உங்க அம்மா ஏன் அப்படி சொல்ல போறாங்க? அம்மா இப்படி சொல்றாங்கன்னா அது உண்மையா தானே இருக்கணும். நமக்கு தெரியாம உங்களுக்காக கூலர் வாங்கறதுக்காக போயிருப்பா, அங்க போய் விலைய பாத்திருப்பா. ஆமா பசங்களா, பாட்டி சொல்றதுதான் உண்மை. வீட்ல சூடு அதிகமா இருக்குன்னு எனக்கும் தெரியுமேடா. அதனாலதான் உங்க யார்கிட்டயும் சொல்லாம, உங்க யாருக்கும் தெரியாம கூலர் வாங்கலான்னு போனேன். அங்க போய் பார்த்தா விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அவ்ளோ பணத்தை போட்டு இப்போதைக்கு நம்மளால அதை வாங்க முடியாது. சரி, வீட்டுக்கு வாங்கடா பசங்களா, வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, வீட்டுக்கு போயிடலாம். அம்மா மீதி பூவெல்லாம் வித்துட்டு சாயந்தரமா வீட்டுக்கு வருவா. நம்ம முதல்ல போவோம் வாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் மாறி மாறி கூலரை பத்தி எவ்ளோ சொன்னாலும் அத பசங்க நம்பவே இல்ல. சரி மம்மி, எங்களுக்காக இன்னும் ஒரு தடவை கூலர் கடைக்கு போவோம். அங்க நீ சொல்ற மாதிரி அதிகமான விலை அதுல போட்டிருந்தா அப்பையில இருந்து நானும் சரி பாப்பாவும் சரி கூலரை பத்தி கேட்கவே மாட்டோம். வீட்ல எவ்ளோ சூடா இருந்தாலும் வீட்லயே இருக்கோம். என்ன சொல்ற பவ்யா? சரியா சொன்னீங்க அண்ணா. மருமகளே, கூலரை பத்தி இந்த பசங்க கிட்ட எவ்ளோ சொன்னாலும் இதுங்க கேக்காதுங்க, நம்பவும் நம்பாதுங்க. வேற வழி, நான் இங்க கடைய பாத்துக்கறேன். இதுங்கள கூப்பிட்டுக்கிட்டு நீ கடைக்கு போ. அங்க இருக்கிற கூலர் எல்லாத்தையும் விலை கேளு. அது இல்ல அத்த. கவலைப்படாத மருமகளே, குழந்தைங்கள கூட்டிட்டு போ. எப்படியும் அங்க எல்லாம் விலை அதிகமா தான் இருக்கும். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுங்களே வாய மூடிக்கிட்டு உன்னையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு மாமியார் சொன்னதும் இனிமே வேற வழி இல்லைன்னு anamika புரிஞ்சுக்கிட்டா. சரி அத்தை, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்கள கூலர் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன். நீங்க இங்க ஜாகிரதையா பூவை வித்துக்கிட்டு இருங்க. சரி மருமகளே, நீ ஜாக்கிரதையா இவங்கள கூட்டிக்கிட்டு கூலர் கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சாரதா சொன்னதும் anamika ஹரிஷையும் பவ்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து ஒரு கூலர் விக்கிற கடைக்கு வந்திருந்தா. அந்த ஷாப்ல விதவிதமான கூலர் இருந்தது. வாங்கறதுக்கும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஹரிஷும் பவ்யாவும் அந்த கூலர்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப ஆசையா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வேடிக்கை பார்க்கவே ஒரு மணி நேரம் போயிடுச்சு. ஆனாலும் தொடர்ந்து குழந்தைங்க கூலர்ஸ பார்த்துட்டே இருந்தாங்க. அதுல ஒரு பெரிய கூலர் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. மம்மி மம்மி, இந்த கூலரை பாரேன், எனக்கும் தங்கச்சிக்கும் இது ரொம்ப பிடிச்சு போச்சு, இதையே வாங்கிடலாம். ஆமா மம்மி, இதையே வாங்கிக்கலாம், ரொம்ப பெருசா இருக்கு.
வீட்ல உள்ள எல்லாருக்கும் சில்லுன்னு காத்து வரும். இருங்க பசங்களா, இதோட விலை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு anamika சொன்னா. சேல்ஸ்மேன் அவங்க கிட்ட வந்தாரு.
சொல்லுங்க மேடம், இந்த கூலர் எடுத்துக்கிறீங்களா?
எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம், பேக் பண்ணி கொடுங்க. குழந்தைங்களா, குறும்பு பண்ணாதீங்க, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் பேசாம நின்னுக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, இந்த கூலர் எவ்வளவு?
பதினஞ்சாயிரம் மேடம்.
அப்படின்னு சொன்னதும் anamika மறு பேச்சு பேசாம நின்னுட்டு இருந்தா.
உங்களுக்காக வேணா ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சுக்கிறோம். பதினாலாயிரம் ரூபாய் கொடுங்க மேடம்.
அவ்ளோ காசு என்கிட்ட இல்லங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. பூக்கடைக்கு வந்ததுக்கு அப்புறமா ஹரிஷும் பவ்யாவும் அழுதுகிட்டு அடம் பிடிச்சுக்கிட்டு அந்த பெரிய கூலர் தான் வேணும்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. எவ்ளோ சமாதானப்படுத்தினாலும் பசங்க கேட்கவே இல்ல. anamikaக்கு பயங்கரமான கோவம் வந்தது. அந்த ஆத்திரத்துல குழந்தைங்கள அரைஞ்சிட்டா. அத பார்த்த சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. ஏண்டி மருமகளே, இப்ப என்ன ஆச்சு? குழந்தைங்கள ஏன் அந்த அடி அடிக்கிற? இப்ப என்ன பண்ணிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி anamikaவை திட்டிட்டு குழந்தைங்கள அங்க இருந்து வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. குழந்தைங்கள அடிச்ச கைய பாத்துக்கிட்டு கவலையோட anamika சொல்லிக்கிட்டு இருந்தா, என்ன மன்னிச்சிருங்க பசங்களா, அந்த கடவுள் கருணை காட்டி உங்களை ஒரு பணக்கார வீட்ல பொறக்க வச்சிருக்கலாம்டா அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாதவி வந்திருந்தா. ஏன் anamika குழந்தைங்கள போய் அந்த அடி அடிச்சுட்ட? என்னோட வறுமைய அடிக்க முடியுமா, திட்ட முடியுமா? அதான் அத குழந்தைங்க மேல காட்டுற. இந்த வெயில நம்மளாலேயே தாங்க முடியல anamika, குழந்தைங்க எப்படி தாங்குவாங்க சொல்லு? அதுக்காக நம்ம தகுதிய மீறி கடன் வாங்குறது நல்லதுங்கிறியா சொல்லு? அது தப்புதான், ஆனா குழந்தைங்க. என்னால அது முடியாது மாதவி. சரி சரி, குறைஞ்ச விலையில கூட கூலர்ஸ் இருக்கே. அது ரொம்ப சின்னதா இருக்கு, ஒருத்தருக்கு மட்டும்தான் காத்து வரும், மத்த எல்லாரும் எங்க படுக்கறது சொல்லு? சமீபத்துல படிச்ச மாதிரி இருக்கு, யாரோ குறைந்த விலையில கூலர்ஸ் தயார் பண்ணலான்னு போட்டிருந்தாங்க. என்னது, நமக்கு நாமே கூலர்ஸ தயார் பண்ணிக்கலாமா? ஆமா anamika, தெரிஞ்ச கூலர் டெக்னீஷியன் இருந்தா கேளு அப்படின்னு சொல்லிட்டு மாதவி அங்கிருந்து போயிட்டா. அப்படியே ரெண்டு நாட்கள் போச்சு. அவர் சொன்ன மாதிரி செஞ்சு வித்தோம்னா ஏழைகளுக்கு குறைஞ்ச விலையில கூலர்ஸ் கிடைக்கும், நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். ஆனா எதுல தயார் பண்றது அப்படின்னு anamika ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தா. அந்த கோவில்ல இருந்து கொஞ்ச தூரத்துல மூங்கில்கள் இருந்தத anamika பார்த்தா. anamikaவுக்கு மூங்கிலால கூலர்ஸ தயார் பண்ணலாம் அப்படிங்கிற அற்புத ஐடியா வந்தது. உடனே வீட்ல உட்கார்ந்து புருஷ ரமேஷ், மாமனார் பிரசாதோட உதவிய வாங்கி குழந்தைங்களுக்காக பெரிய மூங்கிலால ஆன கூலரை தயார் பண்ண anamika. அந்த கூலருக்கு கரண்ட் கனெக்ஷன் கொடுத்தா. அதுல இருந்து காத்து சில்லுன்னு வந்ததுனால ஹரிஷும் பவ்யாவும் அந்த மூங்கில் கூலரை பார்த்து ரொம்ப ஆனந்தமா குதிச்சாங்க. மம்மி, இந்த மூங்கில் கூலர் ரொம்ப நல்லா இருக்கு மம்மி, இப்ப சில்லுன்னு இருக்கு.
ஆமா மம்மி, காத்து கூட சில்லுன்னு வருது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்த குழந்தைங்கள பார்த்து anamikaவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அப்போ நம்மள மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் குறைஞ்ச விலையில கூலர்ஸ தயார் பண்ணி விக்கணும் அப்படிங்கிற ஐடியா அவளுக்கு வந்தது. புருஷன்கிட்டயும் மாமனார்கிட்டயும் சொன்னா. மாமா, என்னோட முடிவுக்கு என்ன சொல்றீங்க?
உன்னோட யோசனை ரொம்ப நல்லா இருக்கு மருமகளே, அப்படியே செய். கொறஞ்ச விலையில ஏழைகளுக்கு மூங்கில் கூலர செய்யி. நாங்களும் உதவி செய்யறோம். தயங்காம கேளு. நாங்க ரெண்டு பேரும் எப்பவும் இருப்போம். செஞ்ச மூங்கில் கூலர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியில வச்சு விப்போம். வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கிட்டு பயனடையட்டும். ஆமா anamika, அப்பா சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைன்னு தான் எனக்கும் தோணுது. அதுலயும் நம்ம ரோடு ரோடா போய் இத விக்கப் போறது இல்ல இல்லையா?
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் கோடாரிய எடுத்துக்கிட்டு மூங்கில வெட்டி கொண்டு வர்றதுக்கு கிளம்புனான். அன்னைக்கு சாரதா வெளிய போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே வீடே குளு குளுன்னு இருந்தத பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. anamika அந்த மூங்கில் கூலரை எப்படி தயார் பண்ணா, இதுக்கப்புறம் இந்த மூங்கிலான கூலர்ஸ்களை விற்க போற ஐடியா, இது எல்லாத்தையும் மாமியார் சாரதா கிட்ட சொன்னா. இப்படி anamika மூங்கில் கூலரை தயார் பண்ணி விற்க ஆரம்பிச்சான். சாரதா கூட சேர்ந்து அந்த குடும்பம் ரொம்ப ஆனந்தமா வியாபாரம் பண்ணாங்க. நல்ல லாபத்துக்கு அந்த குடும்பம் மூங்கிலாலான கூலரை அந்த ஊர் மக்களுக்கு குறைந்த விலையில வித்து லாபம் சம்பாரிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.